எல்லாம் விவசாயத்துக்குள்ள போறாங்க. அங்க ஏற்கனவே ஓவர்ஃப்ளோ. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கல்வியை பெற்றுக்கொண்டால் ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காதா? ஏன்னா புதிய நிர்வாகம் வருது, பிரிட்டிஷ்காரன் கொண்டு வர்றான். அப்போ பழைய நிர்வாகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை கொடுத்துருவான், அதான் சம்பளமா நீங்க அதுல இருந்து எடுத்துக்கணும். ஆனா இவன் பண பொருளாதாரம் என்று ஒண்ணு கொண்டு வர்றான். இந்த பணம் என்று கொண்டு வந்த உடனே உன்னுடைய உழைப்புக்கு பணம் வந்துட்டு மாற்றாயிடுச்சு. இந்த பணத்தை கொடுத்து எதை வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
அது பணிபுரியும். ம், ம்.
ஏற்கனவே நான் பேசுன மாதிரி இதனாலதான் பாட்டே வந்து காசு ஏதாவது கடமைடா பணம் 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 அந்த எங்கே தேடுவேன் பணத்தைன்னு பாடுவாரு.
ஆமா.
நீங்க பணம்ங்கிற பேர்ல எவ்வளவு பாட்டு இருக்குன்னு திரைப்பட பாடல்கள் சமூகத்தில் இருக்கிறது தான் வந்து புறநிலையில வந்து இலக்கியமா வரும். சினிமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கலைத்துறை இல்லைங்களா?
என் எஸ் கிருஷ்ணன் நெறைய சொல்லியிருப்பாரு அது பணத்த பத்தி.
அப்போ உங்களுக்கு என்ன இருக்குன்னா பணத்துக்கு உழைப்பு மாறுது. அப்போ உங்க உழைப்பை பணத்துக்கு மாறும் பொழுது என்ன, ரயில்வே வருது, வேற தொழில்கள் எல்லாம் வருது. நீங்க எப்படியாவது அங்க போகணும்னா படிச்சாகணும். அப்போ படிச்சாகணும்னு சொல்லும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த தொழில் சாதிகள் மற்ற விளிம்பு நிலை மக்கள் இன்னும் மற்றவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா புதிய நிர்வாகம் வந்தாச்சு, அவங்ககிட்ட போய் கோரிக்கை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இது வந்து எட்நூத்தி முப்பதுல இருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் வரும் பொழுது எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய பணக்காரர்களை இந்த கல்வியை வந்து லண்டன்ல தான் போய் வக்கீல் படிச்சுட்டு வந்தாங்க. நாங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இங்கேயே படிச்சவர் தான் வ உ சி. அவங்க அப்பாவும் வக்கீல், வ உ சியும் வக்கீல். இந்த வ உ சி வந்து கப்பல் மட்டும் ஓட்டலிங்க, கைத்தறி நெசவு தொழிலாளர் சங்கங்கிறதையும் உருவாக்குனாரு. ஏன் வ உ சிக்கு நாற்பது வருஷம் தண்டனை கொடுத்தாங்கிறதெல்லாம் இதுல அடங்கும். அப்போ இதெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு புதிய விஷயம், சமூகம் மாறும் பொழுது எங்க நாங்க வந்து இந்த சமூகத்துல எப்படியாவது எங்களை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு வந்து பாக்குறாங்க. இதுல எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு உருவான காங்கிரஸ் வந்துக்கிட்டு மேல் சாதிக்காரர்கள் அதை பார்ப்பனர்களுக்கு மட்டுமே இருக்குது. இதுல இருந்து அந்த அந்த நிகழ்வு போக்கில் ஒட்டுக்கா நம்ம பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா மெதுவா மெதுவா போறாங்க. ரெட்டைமலை சீனிவாசன் அப்புறம் அயோத்திதாசர் எல்லாம் திராவிட சங்கம்னு வைக்கிறாங்க இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு இதுல இருந்து வித்தியாசமா இருக்குது. இந்த ஜான் மார்ஷல் சொல்றதுக்கு முன்னாடியே கம்பேரிட்டிவ் கிராமர் எழுதின கால்டுவெல் வந்து வித்தியாசம்னு சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு எல்லாமே வேதத்திலிருந்து வந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களாங்க. சகலத்தையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன்னு எழுதிட்டே இருக்கிறான். ஐயோ, ஏற்கனவே இங்க இருக்கிற விவசாய மனிதனாக இருக்கான். இந்த தாய் தெய்வமே வளமை தெய்வம்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? அப்ப இப்படி ஒரு தொழில் சாதிகள் வந்து பெரிய தமிழ்நாடு மாதிரி இருக்கிற இடத்துல முன்னேறிய இடம். தமிழ்நாட்டை சுற்றி தான் இங்க இருக்கிற கர்நாடகாவும் ஆந்திராக்காரும் இங்கதான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சுத்தின கன்னடம் பேசக்கூடிய நெசவுக்காரரும் இருக்கிறாங்க, தெலுங்கு பேசக்கூடிய நெசவுக்காரரும் இருக்காங்க. இப்ப இந்த மூணு பேர்த்த பாருங்க, நடேசன், தியாகராஜன், நாயர், மூணு மொழிக்காரர்கள். ஆனா